வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு பதிவு ஒன்று விட போகிறேன். என்னென்னா டோக்கியோ சூப்பர் செல். இது ஒரு தண்ணி புகாத ஒரு கெமிக்கலான திரவம்னு சொல்கிறாங்க. இதை எடுத்து இப்போ நாங்கள் இது கலந்தால் இப்படி தான் இருக்குது. இதில் ஒரு கெமிக்கல் ஒன்று இருக்குது. கெமிக்கலோடு சேர்ந்து சிமெண்ட் பதார்த்தமான ஒன்று இருக்குது. இந்த மாதிரி ஒன்று இருக்குது. இதை எடுத்து அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணால் இந்த மாதிரியான ஒரு பதார்த்தம் தான் வரும். இதைத்தான் என்ன செய்ய போகிறோம், இப்போ நாங்கள் இந்த மாதிரி ஒரு தரைக்கு அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணும்போது இதில் என்ன தான் மழை பெஞ்சாலும் கீழே ஸ்லோப்புக்கு கீழே தண்ணி போகாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த வகையில் ஒர்க் பண்ணுன்னு தெரியலை. இப்போ தான் நானும் ஃபஸ்ட்டாக செய்கிறேன். பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படியான செயற்பாடுகள் நமக்கு தருதுன்னு சொல்லி. இப்போ நாங்கள் எங்களோட ஊரில் உள்ள கோயிலுக்கு, திரௌபதி அம்மன் கோயில் உள்ள மேலே மூலஸ்தானத்தில் உள்ள மேலே ஒரு சின்ன ஒரு பகுதிக்கு தான் நாங்கள் அப்ளை பண்ணுறோம். பார்ப்போம் இது எப்படியான சரியான ஒரு விதத்தில் பயன்படுதா இல்லை இதுவும் ஃபெயிலியராண்டு மழை பெய்ய விட்டு இல்லாட்டி இதுக்கு மேலே தண்ணி ஊற்றி தான் பார்க்க போகிறோம். பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குதுன்னு சொல்லி. இப்போ நாங்கள் அப்ளை பண்ண போகிறோம், அதை பாருங்கள். நான் இப்போ அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். ப்ரெஸ்ஸில் தான் அப்ளை பண்ணணுமா. முதல்ல இந்த பாட்டிலையும் அடுத்தது சதவ மாதிரியான வர ஒரு பாட்டில் தான் அடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். பாப்போம் ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாத்தையும் அப்ளை பண்ணி கடைசியாக முடிஞ்ச பிறகு இதோட செயற்பாடு, இதனுடைய தன்மை, இதோட நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி நான் அடுத்த வீடியோ போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இதை கலக்கிற முன்னுக்கு இது நல்லா குலுக்க சொல்லியிருக்காங்க. இதுதான் அந்த கெமிக்கல். இது ஃபஸ்ட்டாக குலுக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ் இதை உடச்சி போட்டு
இது.
இதை உடச்சி போட்டு மூடி ரொம்ப இறுக்கமாக இருக்குது கழட்டுறது. சரியா ஃப்ரெண்ட்ஸ், இதை கழட்டி போட்டு இதில் உள்ளது எல்லாத்தையும் ஊற்றுறோம். பாருங்கள், கெமிக்கல் வெள்ளை கலரில் பால் கலரில் இருக்குது. ஊற்றி போட்டு ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக இந்த சிமெண்ட் போட்டி கலவையை இதில் அப்ளை பண்ணி எல்லாத்தையும் ஃபுல்லாக அப்ளை பண்ணி போட்டு இதை கலக்கிறது தான் வேலை. இதை இப்படி கலக்கிறது தான் வேலை. கலக்கி அந்த பதார்த்தம் உள்ளே வரணும். இப்படி கலக்கிறதோட கெமிக்கல் எல்லாம் சேர்ந்து.